புராணங்களையும் தொடர்ந்து போயிட்டே இருந்தோம்னா நிறைய சத்விஷயங்கள் வரும். நம்ம இன்னைக்கு நமக்கு நேரம் இல்லை. இப்போ சங்கல்பத்தில் சொல்லும் பொழுது அண்ணா சொன்னார், கலியுகே பிரதமே பாதே அப்படின்னுட்டு. கலியுகத்தினுடைய வருஷம் எத்தனை ஆண்டுகள் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? தெரியறதா? 4,32,000 ஆண்டுகள் கலியுகம். அந்த கலியுகத்துல 4 பாதங்கள், எப்படி நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் இருக்கோ அதே மாதிரி இந்த யுகத்திற்கும் 4 பாதங்கள் இருக்கு. அந்த 4 பாதங்கள்ல முதல் பாதம் என்பது 1,08,000 ஆண்டுகள் ஒரு பாதம். 2 கலியுகம் சேர்ந்தது துவாபர யுகம். அப்ப துவாபர யுகம் என்பது 32 32 64. அப்போ 8,64,000 ஆண்டுகள் துவாபர யுகம். அதிலிருந்து 2 சேர்ந்தது கிருதயுகம், அதுக்கப்புறம் திரேதாயுகம். இந்த 4 யுகங்களும் சேர்ந்தது ஒரு யுகம். அதுதான் பிரம்மாவுக்கு ஒரு நாள்.
ஒரே ஒரு நாள்.
அதுதான் பிரம்மாவுக்கு ஒரே ஒரு நாள். இப்ப சங்கல்பம் சொல்லும் போது சொல்லியிருப்பார், கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரு தட்சிண பாஸ்வே, மேருன்னு சொல்லக்கூடிய மலைக்கு தென்பாகத்தில் விளங்கக்கூடிய மேரோஹோ தட்சிணே பாஸ்வே. மேருமலை என்பது வட திசையில் இருக்கு, நாமெல்லாம் தென் திசையில இருக்கோம். மேரோஹோ தட்சிணே பாஸ்வே தண்டகாரண்யே சாகாப்ஜே அஸ்மின்னே வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவ.